ஒன்று ரெட்டையில் வெந்துன்றாங்க, இல்லைனா வந்து கட்சி வந்து எங்களுக்குன்னு சொல்லிட்டு கேஸ் போடுறேன்றாங்க. அந்த மாதிரி சில பல பிரச்சனைகள்லாம் ஆகும்போது அவர் என்னென்னா, இவங்களெல்லாம் சேர்த்துக்கணுமா சேர்த்துக்க கூடாதா, சேர்த்துக்கிறதுனா எந்த மாதிரி சேர்த்துக்கிறது, எந்த ரூட்டில் சேர்த்துக்கிறது, எந்த தொகுதியில் சேர்த்துக்கிறது அப்படின்ற அந்த களத்துக்கேற்ற அந்த வியூகங்கள்லாம் அவர் மனசில் ஓடும். அப்போ அதெல்லாம் இருக்கும்பொழுது வந்து தார்மீக அடிப்படையில் ஓகே ரைட்டு வந்தால் ஓகே, ஆனால் பிஜேபியோட வந்தால் ரைட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு அ.ம.ம.வுக்கு வந்து இன்னமும் வந்து ஒரு சில தொகுதிகளில் வந்து செல்வாக்கு இருக்குது. இப்போ தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குது. மன்னார்குடியிலுமே வந்து அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குது ஒரு சில தொகுதிகளில். அதாவது அதை வைத்து வெற்றி வாய்ப்பு வந்து முன்ன பின்ன மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த கட்சி வரும். அதே மாதிரி ராமநாதபுரம், தேனி, அந்த அந்த இடத்துலலாம் வந்து அந்த கட்சிக்கு செல்வாக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியை வந்து இப்போ எதுக்கு நம்ம கலங்கெடுத்து பேசணும்? என்ன இருந்தாலும் தொண்டர்களை பொறுத்தவரையிலும் ஒரு விஷயங்க, நீங்கள் ரெட்டலை அப்படின்னு போயிட்டீங்கன்னா அவங்க வந்து அந்த கட்சிக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு வந்து இந்த தலைவர்களுக்குள்ளே தான் போட்டி போகாமல் பிரச்சனை இல்லை, தொண்டர்களுக்கு அது கிடையாது.